வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முந்தைய வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் தாளில் நம்ம எந்தெந்த பகுதியில தான் படிச்சுக்கணும், எந்தெந்த கேள்விகள்லாம் முக்கியமானது அப்படிங்கிற ஒரு குறிப்பு கொடுத்துருந்தேன். இது இப்போ வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் இரண்டாம் தாளில் எந்தெந்த கேள்விகள்லாம் நீங்கள் படிச்சிருக்கணும், விடைத்தாள் திருத்தும் போது உங்ககிட்ட என்னென்னதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, எப்படி எழுதுனா நீங்கள் முழு மதிப்பெண் பெறலாம் அப்படிங்கிற முழு குறிப்பு வந்து இந்த இதில் கொடுத்துருக்கேன். உதாரணத்திற்கு அனைத்து வினாக்களுமே பேஜ் நம்பர், புக்கில் பேஜ் நம்பர் முதல் கொண்டு கொடுத்துருக்கேன். அதனால் உங்களுக்கு படிப்பதற்கும் திருப்புதல் பணி மேற்கொள்வதற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் வாருங்க. அதில் வரக்கூடிய பேஜ் நம்பரை ஒரு பேப்பரில் குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ரிவிஷன் செய்கிறதுக்கு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதல் 5 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி 1, அதில் வந்து 3 பிரிவாக கேட்பாங்க. முதல் 5 வந்து சரியான விடை தேர்தல். அடுத்த 5 பார்த்தோம்னா நிரப்புக. பகுதி 3 வந்து 10 ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்பாங்க. இந்த 10 ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இருக்கக்கூடியது பேஜ் நம்பர் 28 இருக்கு. வலுவு சொல்லை நீக்குக, பிறமொழி சொற்களை நீக்குக, சரியான வேற்றுமை தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி வேற்றுமை உருபை எடுத்து எழுதுகன்னு சொல்லி 3 கொடுத்துருப்பாங்க. அது பேஜ் நம்பர் 28 இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 52, அடுத்து பேஜ் நம்பர் 83 வந்து உரிய வேற்றுமை உருபை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு 5 மாதிரியும், இளமை பெயர்களை எழுதுக அப்படின்னு சொல்லி 5 மாதிரியும், பிறமொழி சொற்களுக்கு தமிழாக்கம் தருக, அதாவது பிறமொழி கலப்பு இருக்கும், அதை வந்து தூய தமிழில் வந்து எழுதணும், ஒரு 5 மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கிட்டீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 91, 99, 122 மரபு தொடர் இருக்கும். பேஜ் நம்பர் 142, 222, 223 இது மூணுலையும் வந்து பிறமொழி சொற்கள் தமிழாக்கம், மரபு தொடர்களை மாற்றி எழுதுதல், சந்திப்பிழை நீக்குதல், வலுவுச் சொற்களை நீக்குதல் அப்படின்னு சொல்லி ஒரு 5 மாதிரிகள் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பேஜ் நம்பர் 21லேருந்து 27 வரைக்கும் 10 மதிப்பெண்கள், 5 2 மதிப்பெண் வினாக்கள் கேட்பாங்க. அது குறிப்பிட்ட ஒரு 7 7 மட்டும்தான் நமக்கு 2 மதிப்பெண் வினாக்கள், மொத்தமே 34 வினாக்கள் தான் இருக்குது. அந்த 34 வினாக்களுக்கு சரியான முறையில் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தோம்னாலே கண்டிப்பாக 5 2 மதிப்பெண் வினாக்கள் எழுதிட முடியும். அடுத்து பிரிவு 3ல் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 28லேருந்து 30ஆம் நம்பர் கொஸ்டின் வரைக்கும் 2 5 மதிப்பெண் வினாக்கள் கேட்பாங்க. வினா எண் 28 வந்து வெண்பாவின் பொது இலக்கணம், ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம், வினா எத்தனை வகைப்படும் சான்றுடன் விளக்குக, விடை எத்தனை வகைப்படும் சான்றுடன் விளக்குக அப்படிங்கிறதுல ஏதேனும் ஒரு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனாலையும் தெளிவாக எழுதி பழகிக்கங்க. அடுத்து வினா எண் 29 அணி இலக்கணம். நமக்கு 10 அணிகள் இருக்கு. அதில் தற்குறிப்பேற்றணி, வஞ்சப்புகழ்ச்சி அணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி, பெரிது மொழிதல் அணி, இந்த 4 மிக முக்கியமானது. ஏன்னா அடிக்கடி கேட்கப்பட்ட வினாக்கள். இது 4க்கு நல்லா தெளிவாக பயிற்சி செஞ்சுக்கோங்க. மீதம் இருக்கக்கூடிய அணிகளையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல அதிலிருந்தும் கேள்விகள் கேட்கப்படும். அதனால இது முக்கியமானது அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கேன். அடுத்து வினா எண் 30 பார்த்தோம்னா அழகிட்டு வாய்ப்பாடு. அந்த பாக்ஸ் போட்டு சரியான முறையில் அழகாக எழுதுங்க. கடைசியில் எடுத்து எழுதும்போது ஈற்றுச்சீர் எந்த வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது அப்படிங்கிறதையும் எடுத்து எழுதுங்க.
ஓரசை வாய்ப்பாடு. பகுதி 2 பார்த்தோம்னா வினாயன் 31 முதல் 33 வரை 10 மதிப்பெண்களுக்கு துணை பாடத்திலிருந்து கேட்பாங்க. 2 நம்ம எழுத வேண்டியிருக்கும். மெல்ல மெல்ல மர, சட்டங்களின் வகைகள், குரட்டை ஒலி, லென்கிரன் பண்பு நலன்கள், நூலகம், பரிதிமாற் கலைஞர். இந்த 6 பகுதியிலிருந்து படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக 2 5 மதிப்பெண் வினாக்கள் நீங்கள் எழுதிட முடியும். பகுதி 3 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 34, 35 10 மதிப்பெண்கள். தமிழாக்கம். அந்த தமிழாக்கம் ஒரு ஆங்கில உரை பற்றி கொடுத்து அது தமிழாக்கம் எழுதுறது 10 இயல்லையுமே இருக்கும். அதில் அடிக்கடி கேட்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா computer, early morning, tree, maps, இந்த 5 உரைப்பத்திலிருந்து தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதனால இந்த 5ஐயும் பிழை இல்லாமல் எழுதி பழகிக்கங்க. அடுத்து பகுதி 4 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 36 வினா எண் 36 கவிதை அல்லது கதை எழுதுதல். பகுதி 5 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா வினாயன் 37 5 மதிப்பெண்கள் இலக்கிய நயம் பாராட்டல். அந்த இலக்கிய நயம் பாராட்டல்ல தலைப்பு எழுதியிருக்கணும், திரண்ட கருத்து எழுதியிருக்கணும், மைய கருத்து எழுதியிருக்கணும், எதுகை மோனை இயைபு இந்த 3 தொடை நயங்களை எழுதியிருக்கணும். சந்தம் என்பது பாவகையும் அதனுடைய ஓசையும் குறிக்கும். பாவகை என்னன்றதையும் சுட்டி காமிச்சிருக்கணும். பாவகை எழுதுனீங்கன்னா அந்த பாவகைக்குரிய ஓசையும் எழுதணும். அடுத்ததாக அந்த பாடலில் என்ன அணி பயின்று வந்துள்ளது அப்படின்றத எழுதணும். குறிப்பாக உங்களுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பு நவர்ச்சி அணி எழுதுனீங்க அப்படின்னு பார்த்தோம்னாலே கண்டிப்பாக மதிப்பெண் வழங்குவாங்க. ஆனால் சரியான அணியை வந்து நீங்கள் எழுதி பழகிக்கங்க உங்கள் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு. அடுத்து பகுதி 6 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா வினாயன் 38 5 மதிப்பெண்கள் படிவம் நிரப்புதல். 3 படிவங்கள் வந்து எழுதணும். பணம் எடுக்கும் படிவம், செலுத்தும் படிவம், தொடர்வண்டி முன்பதிவு செய்யும் படிவம். இந்த படிவம் எப்படி எழுதுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நாளை காலை அல்லது மதியத்துக்குள்ள ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். 5 மதிப்பெண்கள் முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு ஒரு சிலது நம்ம தப்ப ஒரு இடத்துல பிழை விட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாலும் அதற்கு ஒரு மதிப்பெண்கள் குறைப்பாங்க. அதனால பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு பழகிக்கங்க. அடுத்து பகுதி 7 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா வினாயன் 39 வாழ்க்கை சூழல். 2 பிரிவாக கேட்பாங்க. நேர்மறையான விடை எழுத வேண்டும். அந்த 5 வினாக்கள் கேட்பாங்க. அந்த 5க்குமே நேர்மறையான விடை எழுத வேண்டும். பிரிவு 4 பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 20 மதிப்பெண்கள் கேட்குறாங்க. கடிதம், கட்டுரை. அந்த கடிதம்ல வந்து தலைப்பு எழுத, கடிதத்திற்கு தலைப்பு எழுதணும். என்ன விதமான கடிதம் கேட்குறாங்கன்னு தலைப்பு எழுதணும். அனுப்புனர் முகவரி, பெறுநர் முகவரி, விழித்தல், மதிப்பிற்குரிய ஐயான் போடுவோம் இல்லையா, அந்த விழித்தல், பொருள் எழுதணும். அடுத்து வணக்கம் சொல்லி தான் அந்த செய்தியை ஆரம்பிக்கணும். அடுத்ததாக நாம் கோரிக்கை, என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த செய்தி, இடம், தேதி, உரைமேல் முகவரி. அடுத்து வலதுபுறத்தில் வந்து இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு போட்டு ஊர் பொதுமக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஊர் பொதுமக்கள். அடுத்து கட்டுரை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொருளுரை வந்து குறிப்பு சட்டகம் அவங்களே கொடுத்துருவாங்க. அதில் முன்னுரை முடிவுரை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னாலும் கண்டிப்பாக மாணவர்கள் முன்னுரை முடிவுரை எழுதி அந்த கட்டுரைக்குரிய சரியான தலைப்பையும் நீங்கள் எழுதணும். எழுதுனீங்க அப்படின்னு பார்த்தோம்னா முழு மதிப்பெண்கள் வாங்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.